ஆமா, இவர் பெரிய விஸ்வரூபம் கமலு கதை காட்டுறாரு. நான்சென்ஸ்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு.
இப்படி டிஃப்ரெண்ட்டாக ஸ்டைலாக வந்து நம்ம வந்து வணக்கம் சொல்லலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே.
வணக்கம் பாலமுருகன். நாம் நாதாரி கட்சிகளில் இருக்கக்கூடிய தம்பிகளுக்கு வணக்கம்.
அம்மாடி, ஒரு ஆளே நல்ல பால் மாடுமா.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ இருக்கு, பார்த்துட்டு வந்துருவோம்.
போடுற ஓட்டு.
அது நிறைய வீடியோ நம்ம பார்த்திருப்போம். ஆனா இந்த சார் இருக்காரு பாருங்க, சீமான் சார், 4 போட்ல வர்றாரு. அட்லாண்டிக் பெருங்கடல்ல வர்ற மாதிரி 4 போட்ல வர்றாரு. அந்த 4 போட்டு நிறைய நலத்திட்ட உதவிகள் இருக்கான்னு பாத்தீங்கன்னா காலி போட்டா வருது. அதுல 3 போட்டு இந்த சீமான் சார நல்லா கேமரால படம் பிடிக்கிறதுக்கு க்ளோஸ் அப், லாங் ஷாட், பள்ளி இழுக்கிறது, தலை கீழ இருந்து மேல எடுக்கிறது, மேல இருந்து கீழ எடுக்கிறது, எல்லா டிசைன் டிசைனா போட்டோ எடுக்கிறதுக்கு 3 போட்டோகிராஃபர்.
இருங்கண்ணே, அப்படியே விடுங்கண்ணே. சார் நான் சொல்றேன் கேளுங்க, நான் அப்படியே கொஞ்சம் பெண்ட் பண்றேன், நீங்க வந்து பொண்ணு மேல மட்டும் கை போடுங்க, அப்படியே இருங்க சார்.
தம்பி கொஞ்சம் வாப்பா.
ஓகே, ஆ ஓகே, ஓகேவா?
லைட்டா லைட்டா கீழ ஆ okay okay.
இவர் மட்டும் நல்லா மணி ஆடிட்டு நெஞ்ச வடச்சு நின்னுக்கிட்டு அங்க ஒரு சின்னோடு மூட்டையில இருந்து பிளாஸ்டிக் பைய பயன்படுத்த மாட்டோம்னு வாய்க்கிலேயே வெளியில பேசின இந்த சீமான் சாரு பிளாஸ்டிக் பையில இந்த முடுக்கான பொருளை கொண்டு வந்து போட்டுட்டு இந்த வாங்கிக்கமா, இது எல்லாத்துக்கும் பிரச்சனை யாரு, இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு, இந்த காரணத்துக்கு திராவிட கட்சிகளும் அவர்கள் வச்சிருக்கக்கூடிய இந்த கட்டமைப்பு தான் காரணம். நான் வந்தேன்னா உடனே கீழே இருக்கிறது மேல தூக்கி காட்டிடுவேன், கீழே அவ்வளவு தண்ணியை கீழே வடிஞ்சு போயிரும், அதனால போட்டா போட்டுருமா அப்படி சொன்னா இதை விட ஒரு பொறுக்கித்தனம் வேற எங்கேயாவது இருக்க முடியுமா?
இந்த வெட்டு புலியா இல்ல அந்த செத்த எலியா பாலா சரக்கா?
அதுவும் சாவு வீட்டுல வந்து ஓட்டு கேட்கிற மாதிரி ஒரு எச்சத்தனம் வேற ஏதாவது இருக்க முடியுமா? அவன் தண்ணியில குளிர் காஞ்சு போய் நனைஞ்சு போய் தீஞ்சு போய் உட்காந்துருக்கிறான். அவனுக்கு 2 பிஸ்கட் பாக்கெட்டை கொடுத்துட்டு உன்னுடைய பிணந்தனக்கூடிய அரசியலை பண்ணுவதற்குரிய கேடுகெட்ட எச்ச வேலையை இந்த இடத்துல வந்து செய்யறேன்னா நீ யாருக்கானவன்? இது எவ்வளவு மோசமான ஒரு கொடூரமான ஒரு செயல்ங்கிறது பாவம் அந்த மக்களுக்கு தெரியாது.
சிலுவைகளை நீ சுமந்து சிறகடிக்கும் பறவைக்கெல்லாம் வானத்தை போல மாறினாய்.
ஆனா பார்த்துட்டு இருக்கக்கூடிய எங்களுக்கு கூட தெரியாதுன்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா சீமான்?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
நலத்திட்ட உதவிகளை வாங்கின கையோட அங்க உங்களை பேட்டி எடுக்கிறாங்கம்மா. நல்லா சீரும் சிறப்புமா அண்ணனை பத்தி பெருமையை அருமை பெருமைகள் எல்லாம் நீங்க சொல்லுங்கம்மான்னு சொல்லவும்.
யாரா இவன் கலர் குருவி கக்கூசு போன மாதிரி இப்படி இருக்குது?
அந்த அம்மா என்ன சொல்லுவாங்க? இல்ல சீமான் பண்ணினது தப்பு, இவங்க கொடுத்த நலத்திட்ட உதவிகள் எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்களா?
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அதை விட்டுவிட்டு அந்த இடத்துல போனவொடனே அவங்க என்ன கேள்வி கேட்கிறான், அந்த கேள்வி அந்த முன்னாடி இருக்கக்கூடிய கவர்மெண்ட் சரியா, அதெல்லாம் சரி கிடையாதுங்க, அது ரொம்ப மோசம், எங்க வீட்டுக்காரு செத்து போனாரு, அதற்கு உரிய இழப்பீட்டு தொகை கூட எனக்கு வரல, நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன், இத்தனை வருஷம் நான் வாழ்ந்த வாழ்க்கையே வந்து மிக குரூரமான கஷ்டத்துல வாழ்ந்தேன்.
என்ன மா ஊத்தி அடை சொல்லலாம்.
ஆனா இவர் கொடுத்த இந்த பொட்டலம் இருக்கு பாருங்க, இந்த பொட்டலத்தின் மூலமா என்னுடைய வாழ்வே விடிஞ்சு போன மாதிரி அந்த அம்மா சொல்லியிருக்காங்கன்னா, அந்த அம்மா சொல்லியிருக்கக்கூடிய கேள்விக்கு பதிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கேள்வி எவ்வளவு பொறுக்கித்தனமானதுங்கிறத நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். நாம் தமிழருக்கு தான் நான் ஓட்டு போடுவேன் இந்த அம்மா சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ அந்த அம்மாக்கு வந்து காசை வாங்கிக்கிட்டு தான் இந்த வார்த்தையை சொன்னாங்க அப்படின்னு நாங்க சொல்லவே கிடையாது.
அப்புறம் என்ன நீங்க வந்த
ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க காசு கொடுக்கக்கூடிய இடத்துல நீங்க கிடையவே கிடையாது.
ஏன்டா அட்டை பூச்சி வாயா, இவர் பெரிய பிட்டாக்கா பிதர் கோபாலு அப்படியே ஆபனன் பாத்திய வெறுப்பேத்தி கதி கலங்க வச்சிடுவாரு.
மாறா காசு சில்லறையை அடிக்கிறதுல மட்டும்தான் உங்களுடைய குறிக்கோள் அப்படிங்கிறது எங்களுக்கு மட்டும் இல்ல, உலகத்துக்கே தெரியும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
எந்த இடத்துல மழை பெய்யுது, எந்த இடத்துல இடி விழுகுது, எவன் வீட்டுல இலவு விழுகுது, எவன் வீட்டுல வந்து வறுமை இருக்குது, யார் இங்க சோத்துக்கு இருக்கிறான், யார் இங்க பிச்சைக்காரனா இருக்கிறான், எதை பத்தியுமே கவலை இல்லை. அந்த இடத்துக்கு நீ போய் உன் காலை வச்சேன்னா பின்னாடியே ஒரு லேபிள வைப்ப, அதுக்கு பேர் தான் திரள் நிதி கொடுங்கள் உறவுகளே.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ மூக்கு மூக்கு மூக்கு.
எங்க பார்த்தாலும் உங்களுக்கு ஒரே நோக்கம், பணம் அடிக்கிறது மட்டும்தான் ஒரே ஒரு நோக்கம்.
காசு காசு கொடு, காசு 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 கொடு, காசு காசு.
நீங்க என்ன சொல்றீங்க? எல்லாரும் கேட்பாங்க, ஏயா மற்றவங்க யாருமே பணம் வசூல் பண்ணலையா, இவங்க பணம் வசூலிக்கிறத மட்டும்தான் நீங்க குறையா பேசுறீங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நாங்க என்ன சொல்றோம்னா, அனைவருமே பணம் வசூல் பண்ணினதுக்கும் அதை செலவு பண்ணினதுக்கும் உரிய கணக்குகளை உடனே உடனே காட்டிடுவாங்க. 14 வருஷமா இவங்க கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வசூல் பண்ணிருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பணத்தை எப்படியெல்லாம் ஆட்டையா போட்டிருக்காங்கன்னு சொல்லி உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே, பணம் கொடுத்த எல்லாருமே கேள்வி மேல கேள்வி கேட்டுருக்காங்க. ஒரு பதில் கூட சொல்லாம அடுத்து எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம திரள் நிதி கொடுங்கன்னு சொல்லி போர்டை மாற்றத்துல மட்டும் மிக தெளிவா இவங்க இருக்கிறானுங்கன்னா
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல யாராவது இந்த விஷயத்தை வந்து பேசியிருக்கிறாங்களா? யாராவது இந்த மாதிரி வந்து வீடியோ போட்டிருக்காங்களா? யாராவது வந்து இனிமே இதை வச்சு ஓட்டு அரசியல் பண்ணிருக்காங்களா? ஆனா அத்தனையுமே செய்யக்கூடிய ஒரு கொடூரமான ஒரு வேலையை இந்த சீமான் தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கா. அப்படி ஆகையால் நமக்கு எது தேவையான அரசு, எது தேவையில்லாத அரசுங்கிறது அடிப்படையில நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா சமீப காலமா எதை பத்தியுமே கவலைப்படாம யார் வீட்டுல இலவு விழுந்தா என்ன, எப்படியாவது அதை ஓட்டாக மாற்றுவதற்குரிய பார்ப்பனிய தன்மையான வேலையை வந்துகிட்டு இங்க மிக தெளிவாக கட்டமைக்கக்கூடிய ஒரு ஆளுக வந்துகிட்டு நாம் தமிழர் கும்பல். அதனால உங்களுடைய எலெக்ஷன்லயும் உங்களுடைய வாக்குச்சீட்லையும் எந்த இடத்துலயாவது விவசாய சின்னம் இருந்துச்சுன்னா அதை தெரிஞ்சோ தெரியாம கூட நீங்க அது மேல கை வச்சிடாதீங்க.
ஐயோ பெருமாளே, ஏன் ஜனங்களுக்கு இவ்வளவு அலட்சியம்? யாருக்கும் ஒழுக்கம் இல்ல, யாருக்கும் பொறுப்பு இல்ல, யாருக்கும் இரக்கம் இல்ல.
சீமான் பல மேடையில சொல்லியிருக்காப்படி, நான் நாட்டுக்கானவன் ஓட்டுக்கானவன் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க பல தடவை சொல்றோம், இவன் ஓட்டுக்கானவன் தான், நாட்டுக்கானவன் கிடையவே கிடையாது. அதனால எந்த
என்ன இல்ல டீப்ளே டீப்ளே
பார்த்தாலே தெரியும்.